நினைக்கிறது? நீங்கள் தான் சொல்லணும். பாலசுப்ரமணி ப்ரோ வாங்க. ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? பாலசுப்ரமணி ப்ரோ சாப்பிட்டேன் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? Karthik hi, good night, sweet dream சிஸ்டர்னு சொல்கிறீங்க. குட் நைட் கார்த்திக். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எக்ஸாம்பிளா? எக்ஸாம்பிள் நான் என்ன சொல்கிறது? எனக்கு என்ன தெரியும்? நீங்கள் சொன்னால் தான் தெரியும் என்ன படிச்சிருக்கீங்கன்னு. தோசையா? Okay Balasubramani bro, super super. இனிய இரவு வணக்கம் குமார் அண்ணா. இனிய இரவு வணக்கம் அண்ணா. அப்படியா வேல்முருகன் ப்ரோ? அப்படியா? Thank you thank you bro. Murugan Jeeva hi அக்கா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். சாப்பாடு சாம்பார் ரசம் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா முருகன் ஜீவா ப்ரோ? அக்கா உங்களுக்கு எந்த ஊர்? பாலசுப்ரமணி ப்ரோ, நான் சென்னை ப்ரோ. டேவிட் ஹாய் ஆண்டின்னு சொல்கிறீங்க. ஹாய் டேவிட். தூக்கம் வருதுங்க, காலையில் பார்ப்போம். ஓகே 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 சாமி ப்ரோ, போய் தூங்குங்க. தமிழ்மணி ஹாய் மேம் சொல்கிறீங்க. ஹாய் தமிழ்மணி, வாங்க, வணக்கம். காலிஸ் ஹாய் ஹாய். தமிழ்மணி சொல்லுங்க, மேம்னு சொல்கிறீங்க, சொல்லுங்க தமிழ்மணி.
பாய் பாய். அக்கா கையில் வாட்ச் காட்டுங்களா? Ladies time watch. Kalidas. Kalidas அப்படியா? ஓ ஓகே. ராஜு உங்கள் புருவத்துக்காகவே லைக்கு போட்டேன் எனக்கு. அப்படியா? Okay okay bro, thank you. Personality meaning please mummy. தெரியாதே. முனுசாமி ப்ரோ வாங்க Munisamy bro. Like done sister, thank you Munisamy bro. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? Madasamy bro hi.